திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள் நல்ல சிந்தனைகளோடு, அதாவது நமச்சிவாய என்ற அரிய பொக்கிஷ மருந்தினை கூறி நல்ல பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், கவலையே வேண்டாம். அம்பலத்தில் ஆடிக்கொண்டிருக்கிற அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், சிவாய நம சொல்லுங்க, சிவாய நம சிவாய. திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் குத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமாருடைய குருவருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று ஐந்தாம் திருமுறை. ஐந்தாம் திருமுறை என்பதுமே அடியார் பெருமக்கள் அனைவரும் அறிவீர்கள், திருக்குறுந்தொகை. இந்த திருக்குறுந்தொகையிலே முப்பத்தி ஐந்தாவது பதிகம் திருப்பழனம். திருப்பழனம் தொடர்ந்து நாம் ரெண்டு நான்கு நாட்களாக திருப்பழனத்தை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றும் அடியனுக்கு அற்புதமான ஒரு அந்த திருப்பழனம் பதிகம் கிடைத்திருக்கிறது. நாம் அனைவரும் கலந்து சிந்தித்து பெருமானுடைய பேரருளை பார்ப்போம். பாடல் நான்காவது பாடல். மூக்க பாம்பு பிடித்து அது மூச்சிட வாக்க பாம்பினை கண்ட துணிமதி பாக்க பாம்பினை பற்றும் பழனத்தான் தார்கொள் மாலை சடைக்கு அணிந்து இட்டதே. பிடித்த கொடுமையினர், பிடித்த கொடுமையுடைய பாம்பு, அதான் மூர்க்க பாம்பு. ஏன் மூர்க்கங்கிறதுக்கு பிடித்தன்னு எழுதினாரு? மூர்க்கனும் முதலையும் கொண்டது விடா அப்படின்னா, இப்போ அதனால் கொண்டதுன்னா என்ன? இங்கே பிடித்த கொடுமையுடைய பாம்பு. அப்படி நெடுமூச்சு விடுதான் பாம்பு. அந்த பாம்பினை கண்ட பிறை நடுங்குகிறது. அப்படி பிறைமதி நடுங்க காண அந்த பாம்பை பற்றி ஆடுபவனாகிய கொன்றை தாரும் மாலையும் உடைய திருப்பழன தலத்து பெருமான் இவற்றை சடைக்கு அணிந்திட்டது என்னவோ. எப்படிதான் இல்லை சடையில் வச்சிருந்தாரோ தெரியல என்றார். பிடித்த மூர்க்க பாம்பாகிய அது மூச்சு விட வாக்கு ஆம்பு அப்பாம்பினை கண்ட துன்மதி துணிமதி பார்க்க அப்பாம்பினை பற்றும் பழனத்தான் அப்படின்னு பொருள் கொள்ளணும். பிடித்தன்னா பற்றிய, மூர்க்க பாம்புன்னா கொடிய பாம்பு, அது மூச்சு விட்டா போதும், இப்படி சீர்னா போதும், அது நீர் ஒழுகியது போல தெளிந்து. துணிமதி பிறைமதி பிடித்து ஆட்டுகின்ற பாம்பினை பற்றி ஆடுகிறான். தார்கொள் மாலை இண்டை முதலிய மாலை வகைகளோடு அணிந்துட்டு தலையிலே சூடியிருக்கிறான். அப்படிப்பட்ட பழனத்தான் திருப்பழனத்தான் கொன்றை மாலையோடு சூடியது என்னையோ என்கிறார். மூர்க்க பாம்பு பிடித்தது மூச்சிட அக்கப்பாம்பினை கண்ட துணிமதி பாக்கப்பாம்பினை பற்றும் பழனத்தான் தார்கொள் மாலை சடைக்கு அணிந்திட்டதே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே என்ற அப்பர் வாக்கிற்கு இணங்க நாம் உழவார பணியினை செய்து நாட்டிலே உத்தமர்களாக நல்லவர்கள் போற்றக்கூடிய வகையிலே நல்வாழ்வு வாழ்வோம் பெருமானுடைய பேரருளை துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவர் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.